இருக்குது. அதனால நம்ம இப்போ வார வாரம் நம்ம இருக்கிற ஸ்டாக் தற்போது லைவ் போட்டுறோம். இப்போ நீங்கள் இந்த லைவை பார்த்தீங்கன்னா உடனடியாக கால் பண்ணுங்க, எடுத்துக்கலாம். நம்ம பண்ணையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாரம் இருபத்தி ரெண்டு மாடு இருக்கணும். இப்போ பதினஞ்சு மாடு ஸ்டாக் இருக்குது, ஏழு மாடு கொடுத்தாச்சு. இருபத்தஞ்சு லிட்டர் பால் கேட்குறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இது ஹெச்எல்ல ஆறு புல்லு ரெண்டாம் நேத்து. இன்னும் கத்து போ கண்ணு போட ஒரு பத்து டு பன்னெண்டு நாள் டைம் ஆகும். இந்த மாட்டுக்கு வந்து நான் பத்திரமே எழுதி தரேன். இருபது இருபத்தஞ்சு லிட்டர் கறவைலாம் கொண்டு வந்து விட்டுருக்கேன். ஆறு புல்லு ரெண்டாம் நேத்து, சுழி சுத்தமான மாடு, ஃபர்ஸ்ட் குவாலிட்டியான மாடு. இந்த மாடு யாருக்குன்னு வாங்கிக்கலாம். நல்ல உடம்பு, நல்ல குவாலிட்டியான மாடு, எந்த தப்பும் இல்லை.
ஹெச்எஃப்ஆ?
ஹெச்எஃப். இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஜெர்சி டைப்பு, செவல வெள்ளையில் நல்ல அற்புதமான கலரு, நல்ல மடி பாயிண்ட்ல இருக்குது. ரெண்டு பல்லு தலையீத்துக்கு சினையா இருக்குது. வேணுங்கிறவங்க கூப்பிடுங்க, எடுத்துக்கலாம். இந்த மாடு பாருங்க, ஜெர்சியில எனக்கு இருபத்தி ரெண்டு லிட்டர் பாலில் வேணும், எனக்கு எல்லா ஒரு கிளைமேட்டும் தாங்கணும், காட்டுலயும் மேயணும், எல்லாம் பண்ணணும் அப்படின்னு எதிர்பார்க்குறவங்க தாராளமாக இந்த மாடு செலக்ட் பண்ணிக்கலாம். மீச கொம்பு ஜாடை இருக்க மாடு, சுழி சுத்தமான மாடு, பல்லு கடை முளப்பு, ரெண்டாயிரத்துக்கு சினையா இருக்குது. இன்னும் கண்ணு ஒரு ரெண்டு ஒரு நாள்ல ஏனிடும். மடி பாருங்க, பின்னாடி வந்து பாருங்க, பின்புலத்துல காமிங்க, அப்பதான் மாடு என்னைக்கு மடி தோரணை தெரியும். பாருங்க, தெரியுதா?
பயங்கரமா இருக்குண்ணே.
பயங்கரமா இருக்கு. இருபது லிட்டர் பாலுக்கு உத்தரவாதம் கொடுத்துடலாம். தண்ணி தண்ணிக்கு அற்புதமா இருக்கும். மாடு சுழி சுத்தம், தீனி தண்ணிக்கு தப்பு இல்லை. மாடு தெளிவான பொருள், யார் வேணாலும் எடுத்துக்கலாம். ஒரே மாடு ஒரு குடும்பத்தை காப்பாற்றும். ரேட்டு கம்மி தான், கூப்பிடுங்க, எடுத்துக்கலாம். இந்த மாடு வந்து செம்புத்து ஆறு புல்லு ரெண்டாம் நேத்து சுழி சுத்தமான மாடு, நல்ல நைஸ் தோல் மாடு. பதினேழு லிட்டரு கறவை வரும் இந்த மாடு. சுழி சுத்தம், பக்கா குவாலிட்டி பாருங்க. தீனி தாலி எப்படி குடிச்சிருக்கு பாருங்க, முழுகி குடிச்சிருக்குது மாடு. தீனி தண்ணிக்கு அற்புதமா இருக்கும் இந்த மாடு. வேணுங்கிறவங்க கூப்பிடுங்க, எடுத்துக்கலாம். ஸ்கிரீன்ல தெரியும் நம்பர், கூப்பிடுங்க. இந்த மாடு வந்து பாத்தீங்கன்னா கன்று மாடு. ஒரு இருபது லிட்டர் பால்ல ஜெர்சி டைப்ல கேட்கறவங்க இந்த மாடு தாராளமா செலக்ட் பண்ணிக்கலாம். சுழி சுத்தமான மாடு, பக்கா குவாலிட்டியான மாடு. பல்லு வந்து பாத்தீங்கன்னா கடை முளப்புல கெடேரி கண்ணின்றது கண்ணினி ரெண்டு நாள் ஆகுது. இருபது லிட்டர் கறவை வரும் இந்த மாடு. சீம்பால் மட்டும் நீங்க நம்மளால சரி நம்பாட்டி சரி பதினோரு லிட்டர் சீம்பால் கறந்த மாடு. பாருங்க, பால் மடி தான், மடி கட்டல உங்களுக்கு காமிக்கல. பல்லு வந்து கடை முளப்பு, காட்டு மேய்ச்சல்ல மேய்ஞ்ச மாடு. பாருங்க, தலை ஃபுல்லா பாருங்க, மண்டை த தென்னை மரத்துல உறைஞ்சதுக்கான தாரை தெரியுது பாருங்க. அண்ணாங்கால் போட்டு மேய்ஞ்சதுக்கான த தடுப்பு தெரியுது காலில். இதுதான் அடையாளம் காட்டு மேய்ச்சல் மாடு. இந்த மாடு வந்து பாத்தீங்கன்னா கன்று மாடு, கெடேரி கண்ணு, ஹெச்எப் கிராஸ் கெடேரி கண்ணு, சுழி சுத்தமான மாடு, கடை முளப்பு, ரெண்டாம் இதுக்கு கண்ணின்னு இருக்கு. கருப்பு வெள்ளையில அற்புதமான கெடேரி கண்ணின்னு இருக்குது. சுழி சுத்தமான மாடு. ரேட் ரொம்ப கம்மியாக கொடுக்க போறோம். பதினஞ்சு லிட்டர் கறவைக்கு உத்தரவாதம் கொடுத்தலாம். வேணுங்கிற ஸ்க்ரீன்ல தெரிய நம்பர் கூப்பிடுங்க, எடுத்துக்கலாம். பக்கா குவாலிட்டியான மாடு. நம்ம பண்ணையில இப்போ வந்து ரெண்டு கெடேரி அவைலபிளா இருக்கு. ஒன்று ரெட்டின் ஜெர்சி, ஒன்று செவலை. ரெண்டுமே மூணு மாதம் சனையில இருக்குது. வேணுங்கிறவங்க இதை எடுத்தீங்கன்னா வளர்த்துனீங்கன்னா கூட ஒரு நாளைக்கு ஒரு முதலாகும், ஒரு நல்லபடியாக லாபத்துக்கு வித்துக்கலாம். வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்க. ரெண்டு கெடேரி அவைலபிள் இருக்கு.
இந்த மாடு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஹெச்எஃப் கிராஸ் மாடு, கெடேரி கண்ணின்னு இருக்குது. கணினி இதுவும் ரெண்டு நாள் தான் ஆகுது. என்னப்பா எல்லாம் ரெண்டு நாள் ரெண்டு நாளுங்கிறன்னு கேட்காதீங்க. நான் எப்பயுமே வந்து கன்று மாடுகளை வாங்க மாட்டேன். என்கிட்ட வந்து கன்று போட்டாதான் கண்ணு மாடுங்க. நான் எப்பயும் கண்ணு மாடாக வாங்க மாட்டேன். ஏன்னா கண்ணு மாடாக வாங்குறது ஃபெயிலியர் தான் ஆகும். என்கிட்ட வந்து கண்ணு போடுறது மாடுங்க சக்ஸஸாக இருக்கும். கண்ணு இனி ரெண்டு நாள் ஆகுது. இதுவும் பொட்டை கண்ணு தான். என் பண்ணையில இருக்க மூணு கண்ணு மாடு இருக்குது. மூணு கண்ணு மாடு பொட்டை கண்ணே தான் இருக்குது. இது வந்து பாத்தீங்கன்னா ஜெர்சி ஹெச்எஃப் நாட்டு கிராஸ் மூணு மிக்சிங்கான மாடு. பாருங்க, மடி மட்டும் வெள்ளையா இருக்கும். மற்றபடி மாடு அருமையான மாடு. எவ்வளவு பெரிய மாடு பாத்தீங்களா இல்லையா? ஆறு பல்லுக்கு ரெண்டாம் நீத்துல இருக்குது. இருபது லிட்டருக்கு முன்ன பின்ன கறவை வரும். மாட்டை காமி என்னாச்சு?
ம்.
இருபது லிட்டருக்கு முன்ன பின்ன கறவை வரும். நான் கொடுத்த மாடு தான். போன கண்ணுக்கு பதினேழு லிட்டர் தலைச்சருக்கே கறந்த மாடு. கிராஸ் மாடு பொறுத்த வரைக்கும் நல்லபடியாக கறக்கும். க கறவையில ஏமாத்தாது கிராஸ் மாடு. என்ன கொஞ்சம் குணமணம் கம்மியா இருக்கும், உதவாங்கிற மாதிரி இருக்கும். ஆனா இந்த மாடு குணத்துலையும் நல்லா இருக்குது, கறக்கவும் நல்லா இருக்கும். இந்த மாடு வந்து ஒரு ஜெர்சி டைப்பான மாடு, நல்ல குவாலிட்டியான மாடு. ரெண்டாம் நேத்துக்கு சினையா இருக்குது, கடை முளப்புல இருக்குது, சுழி சுத்தமா இருக்குது. ஒரு பதினேழு லிட்டர் கறவை வரும். நல்ல குவாலிட்டியான மாடு. வேணுங்கிற ஸ்க்ரீன்ல தெரிய நம்பர் கூப்பிடுங்க, எடுத்துக்கலாம். மெழுகு தோல் மாடுங்கிறது இந்த மாடு தான். பக்காவான மாடு. இன்னும் மடி ஃபுல்லா வைக்கும் இந்த மாடு. தண்ணி திணிக்கு அற்புதமா இருக்கும். இந்த மாடு ஃபர்ஸ்ட் மடியை காமிங்க, அப்புறம் இதோட டீட்டெயில் சொல்றேன். மடியை பாருங்க, ஹெச்எஃப் மாடு சதுரத்துக்கு சதுரம் மடி எடுத்திருக்குது. இது வந்து நம்ம பண்ணையிலேயே வந்து காய் ஓட்டில் வாங்கிட்டு வந்து கிட்டத்தட்ட இருபது நாள் இருபத்தஞ்சு நாளாக கட்டி வச்சிருந்தேன். இப்போதான் மடி ஸ்டார்ட் இருக்கு. இன்னும் கண்ணு போட பத்து நாள் ஆகும். நாலு பல்லு, தலை கிடேரி, சுழி சுத்தமான கிடேரி, நல்ல வெயிட் கிடேரி. வேணும்னு எடுத்துக்கலாம். இருபது லிட்டருக்கு முன்ன பின்ன கறவை வரும். பக்கா குவாலிட்டியான மாடு. நல்ல கிளி கொம்பு, நல்ல முகலட்சணத்துல பொட்டு வைக்கவும் பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி ஆட்டமே இருக்கும் மாடு. இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தற்போதைய லைவ்லேயே கண்ணு ஈனுதுங்க. சிந்து கிராஸ் மாடு, பக்கா குவாலிட்டியான மாடு. ரெண்டாம் நைத்து கடை முளப்புக்கு சினையா இருக்குது. நல்ல காம்புலாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அச்சப் காம்பு, நல்லா நீட் நீளமான காம்புல இருக்குது. நல்லா சுழி சுத்தம், பக்கா குவாலிட்டியான மாடு. வேணுங்கிறவங்க அந்த மாடு எடுங்க. இருபது லிட்டர் கறவை வரும். கிராஸ் மாடு பொறுத்த வரைக்கும் கறவைக்கு ஏமாத்தாது, பயந்துக்க தேவையில்ல. வேணுங்கிற ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கூப்பிடுங்க, எடுத்துக்கலாம். எப்பொழுதுமே நம்ம பண்ணையில வந்து பார்த்தீங்கன்னா H F, H F cross, Jersey, Jersey cross அவைலபிளாக தான் இருக்கும். எங்கேங்க அந்த வீடியோவில் போட்ட மாடு நல்லா இருந்துச்சுங்க, அதே மாதிரி மாடு வேணும்னு கேட்டால் கிடைக்காது. அதாவது அது வந்து ஒரு ஒரு கோடி பேர் வீடியோ பார்க்குறாங்கன்னா அதில் யாராவது ஒருத்தருக்கு தான் கிடைக்கும். நாம் அதனால வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த டைப்ல அனைத்து ரகமான மாடுகள் நம்ம பண்ணையில் அவைலபிள் தான். வேணுங்கிறவங்க வாங்க, டைரக்டாக நம்ம ஃபார்ம் விசிட் பண்ணி பாருங்க. மேயுதா, தண்ணி குடிக்குதா, குணமா இருக்குதா இல்லை செக் பண்ணி பார்த்து பிடிச்சிக்கோங்க.
வந்து தங்கி இருந்து பார்த்துட்டு போகலாம்.
அங்கேயே இருந்து பாருங்க. அப்படி இருந்து பார்த்து பிடிச்சிட்டு போயிருக்காங்க நிறைய பேர். அந்த மாடு காம்பு பாருங்க, காம்பு காட்டுது எப்படி இருக்கு பாருங்க காம்பு.
ம்.
நல்ல மாடு.
இப்போ குட்டி போடுவோண்ணே.
இப்ப குட்டி போட்டுரும்.
கண்ணு
பக்காவான மாடு. வேணுங்கிறவங்க நம்ம டைரக்டா நம்ம ஃபார்ம் விசிட் பண்ணுங்க, எடுத்துக்கலாம். மாடுங்களாம் இருக்குது நம்ம பண்ணையில. நல்ல தங்கமான மாடு. இந்த மாடு நல்ல குவாலிட்டி. பண்ணைக்கு நான் யார் வேணாலும் வாங்கிக்கலாம். இருபத்தஞ்சு லிட்டர் கறவைக்கு டாக்குமெண்டேஷன் போட்டு தரேன் நான். இருபத்தஞ்சு லிட்டர் கம்மியாக தான் கொண்டு வந்து விட்டுருங்க.
பண்ணைக்கு பெஸ்ட்டாக இருக்கும். ஒரு பண்ணை கொண்டு போனால் ஜம்முன்னு இருக்கும்.
ஜம்முன்னு இருக்கும்.
ம்.
வேணுங்கிறவங்க நேரடியாக வாங்க.
ஓகே.
நன்றி.